இங்க ஒரு ஸ்கூல் ஃபுல்லாவே Twins தான் படிக்கிறாங்க. செஸ் காம்படிஷன்ல பெஞ்சமின்ங்கிறவரை பிரின்சிபல் பாக்குறாரு. அவருக்கு பிரான்சிஸ்னு ஒரு ட்வின் பிரதரும் இருக்காங்க. அப்பா அம்மா இல்லாம கஷ்டப்படுறதால இந்த பசங்களை நம்ம ஸ்கூல்லயே சேர்த்துக்கலாம்னு கூட்டு போறாங்க. இவங்கள மாதிரி கிளாஸ்ல இருக்க எல்லாருமே ட்வின்ஸா தான் இருக்காங்க. பெஞ்சமின் எல்லா செஸ் காம்படிஷன்லயும் தொடர்ந்து ஜெயிக்கிறாரு. அதே மாதிரி பிரான்சிஸும் படிப்புல ஃபர்ஸ்ட் வராரு. இதனால டீச்சர்ஸ் எல்லாம் இவங்க ரெண்டு பேரையும் புகழ்ந்து பேசுறாங்க. கிளாஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இவங்க மேல வெறுப்பும் கோவமும் வந்துடுது. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்லயும் இவங்களை புகழ்ந்து பேசுறதால பேரண்ட்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை திட்டுறாங்க. இதனால இவங்க ரொம்பவே கோவமாயிடுறாங்க. பிரான்சிஸ மென்டல்னு சொல்லி கிண்டல் பண்ணிருப்பாங்க. இப்போ பெஞ்சமினோ கோவப்பட்டு அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அடிச்சிடுறாரு. மேடமும் பெஞ்சமினுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கும் பிரான்சிஸ் தான் கவலைப்படுறாரு. செஸ் காம்படிஷனுக்காக பெஞ்சமினுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது கரண்ட் போயிடுது. அப்போ பிரான்சிஸ் பயங்கரமா கத்தி அழறாரு. அவருக்கு இருட்டுனா ரொம்ப பயம், நிக்டோபோபியா இருக்கு. இப்போ செஸ் காம்படிஷனுக்காக வெளியூருக்கு பெஞ்சமினை கூட்டு போறாங்க. இந்த டைம்ல கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிரான்சிஸை கிண்டல் பண்றது, அடிக்கிறதுன்னு ரொம்பவே கஷ்டப்படுத்துறாங்க. பெஞ்சமின் செஸ் காம்படிஷன்ல ஜெயிச்சிருப்பாரு. பிரான்சிஸ் கிளாஸ்ல நடந்த எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேவா இருக்கும். ட்வின்ல ஒருத்தர் பிசிக்ஸ் லேபுக்கும் இன்னொருத்தவங்க கெமிஸ்ட்ரி லேபுக்கும் போவாங்க. பிரான்சிஸ்க்கு இருட்டுனா பயம். டீச்சர்ஸ் பேசுறத கிளாஸ் பையன் ஒருத்தன் கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவனை பயன்படுத்தணும்னு இப்போ லைட்டை ஆஃப் பண்ணிடுறான். இருட்டை பார்த்து பிரான்சிஸ் பயந்து பயங்கரமா அழறாரு. கூட இருக்க பசங்களை கை தட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. பெஞ்சமினை கதவை திறக்க சொல்லி எவ்வளவு கெஞ்சிமே யாருமே திறக்க மாட்டாங்க. இப்போ மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்பட்டு பிரான்சிஸ் அங்கே விழுந்துடுறாரு. மூச்சு பேச்சு இல்லாத பிரான்சிஸ் இப்போ ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா டாக்டரோ பிரான்சிஸ் இறந்துட்டதா சொல்றாரு. பிரின்சிபல் இந்த விஷயம் தெரிஞ்சா ஸ்கூல் பேர் கெட்டு போயிடும்னு அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. இதுக்கு மேல அந்த ஸ்கூல்ல பிரான்சிஸ் இல்லாம இருக்க முடியாதுன்னு பெஞ்சமின் அந்த ஸ்கூலை விட்டே போயிடுறாரு.